மருந்து நிறுவனமான ஐசோமார்பிக் லேப்ஸ் கூகுள் டீப் மைண்ட் உடன் இணைந்து உருவாக்கிய AI கருவியான ஆல்ஃபாஃபோல்ட் 3 ஐ பயன்படுத்தி புற்றுநோயியல் மருந்துகளுக்கான மனித மருத்துவ பரிசோதனைகளை தொடங்க உள்ளது. 2021ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட ஐசோமார்பிக் லேப்ஸ் கூகுளில் ஆல்பாபெட்டின் துணை நிறுவனமாகும். இது தற்போது மருத்துவ பரிசோதனைகளில் AI புற்றுநோய் மருந்தை நோயாளிகளுக்கு வழங்க தயாராகி வருகிறது. ஆல்பாஃபோல்ட் 3 என்பது ஒரு AI கருவியாகும். இது மருத்துவர்கள் சிக்கலான புரத கட்டமைப்புகள் மற்றும் மூலக்கூறு தொடர்புகளை கணிக்க உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கருவியை பயன்படுத்தி ஐசோமார்பிக் ஆய்வகங்கள் மருந்தின் வளர்ச்சியில் பெரும் முன்னேற்றம் காண முடிந்தது. இந்த மருந்து புற்றுநோய் செல்களை கொல்லும் அல்லது அவற்றின் வளர்ச்சியை மெதுவாக்கி மேலும் சிகிச்சைக்கு அனுமதிக்கிறது. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி 2022ஆம் ஆண்டில் சுமார் 20 மில்லியன் புதிய புற்றுநோய் வழக்குகளும் 9.7 மில்லியன் புற்றுநோய் தொடர்பான இறப்புகளும் பதிவாகியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.